போக்குவரத்து, பெருந்தெருக்கள், துறைமுகம் மற்றும் சிவில் விமான சேவை அமைச்சின் விசேட செயற்திட்டமாக மறுமலர்ச்சிக்கான பாதை என்ற திட்டம் நடைமுறைப்படுத்தப்படுகின்றது. இதன் முதல் கட்டத்தில் 19 பில்லியன் ரூபாய் செலவு செய்து 25 மாவட்டங்களையும் உள்ளடக்கும் வகையில் 57 வீதிகள் அபிவிருத்தி செய்யப்படவுள்ளன. இதன் ஆரம்ப பிரதான நிகழ்வு சீதாவாக்கை இஹலகோஸ்கம பகுதியில் போக்குவரத்து மற்றும் நெடுஞ்சாலைகள் அமைச்சர் தலைமையில் நடைபெற்றது.
කිලෝමීටරයක් අපිට හදන්න රටේ සල්ලි යනවා ලක්ෂ 300කට වැඩි.
ஒரு கிலோமீட்டர் வீதியை அமைப்பதற்கு 300 லட்சம் ரூபாவுக்கும் அதிக பணம் செலவாகின்றது.
කාගේද මේ සල්ලි? තමුන්නාන්සලා බදු ගෙවන සල්ලි.
இது யாருடைய பணம்?
මීට කලින් මේ සල්ලි කොහෙටද ගියේ? වැඩි කොටසක් සාක්කුවලට ගියාද කියලා හිතනවා.
நீங்கள் வரி செலுத்தும் பணமே இது. இதற்கு முன்னர் இந்த பணம் எவ்வாறு செலவிடப்பட்டது?
සමහර ව්‍යාපෘති දිහා බැලුවා. දැන් සාක්කුවලට යන්නේ නැහැ. දැන් එනවා පාරට.
அதன் ஒரு பகுதி சிலரது சட்டைப்பைக்கு சென்றது.
අපේ ජනාධිපතිතුමා කිව්වා තවත් රුපියල් කෝටි 500ක් දෙන්නම් කියලා ග්‍රාමීය මාර්ග සම්බන්ධ මේ වසරේ.
தற்போது அவ்வாறில்லை. அந்த பணம் வீதி அபிவிருத்திக்காகவே செலவிடப்படுகின்றது.
ඒ නිසා මේ වසරේ අපි හිතනවා ග්‍රාමීය මාර්ග 1800ක් 1900ක් හදන්න පුළුවන්කම තියෙයි.
கிராமிய வீதி அபிவிருத்திக்கு மேலும் 500 கோடி ரூபாவை வழங்குவதாக ஜனாதிபதி எமக்கு அறிவித்துள்ளார்.
ඒ නිසා ඔබතුමාලා ලොකු දෙයක් කරලා තියෙන මේ ආණ්ඩුව ඔබතුමාලා හදාගෙන.
எனவே இந்த வருடம் 1800 அல்லது 1900 கிராமிய வீதிகளை அமைக்க முடியும் என்று நாங்கள் எதிர்பார்க்கின்றோம்.
ඉතින් මේ ආණ්ඩුව වැඩ ගන්න. ජනාධිපතිතුමා ළඟ නෑ ජනාධිපතිතුමා වගේ ගුලි.
நீங்கள் இந்த அரசாங்கத்தினை உருவாக்கினீர்கள். அது ஒரு மக்களின் விடிவாக அமைந்தது.
මහන්සියලා හදන්න තියෙන්නේ. ජනාධිපතිතුමා එකට නායකත්වය දෙනවා.
எனவே இந்த அரசாங்கத்திடமிருந்து வேலை வாங்குங்கள்.
පක්ෂයක් ලෙස මහන්සිය. ඒ නිසා මම ඒකයි කිව්වේ පාර හදන එකේදී විතරක් නෙමෙයි හැම එකේදීම සමස්තයක් ලෙස ගම හදාගන්න එක ගැන සැලැස්මක් හදාගන්න.
அதற்காக ஜனாதிபதி தலைமைத்துவம் வழங்குகின்றார். நாம் சிரமப்பட்டு பணியாற்றுகின்றோம். இந்த வீதிகளை மாத்திரமல்ல, அனைத்து விடயங்களையும் சீராக்க நாம் செயற்படுகின்றோம்.
අපි ඉලක්ක වලට වැඩ කරනවා. අපි අවුරුදු 50ක් ලංකාව නාස්ති කරලා තියෙනවා.
ஒரு இலக்கினை அடிப்படையாக வைத்து நாம் பயணிக்கின்றோம்.
ගොඩාක් පස්සෙන් හිටපු රටවල් අපිට වඩා අවුරුදු 50ක් ඉස්සරහට ගිහිල්ලා තියෙනවා.
50 வருடங்களாக எமது நாட்டினை அழிவுக்கு கொண்டு சென்றனர்.
ඉතින් දැන් අපි දුවල දුවල අල්ලන්න ඕනේ දැන් ප්‍රමාණය.
நாம் படிப்படியாக இந்த நாட்டினை அபிவிருத்தி நோக்கி கொண்டு செல்கின்றோம்.
නැත්නම් අපේ දරුවෝ ඔක්කොම රට යනවා. ඒ නිසා අපිට තියෙනවා ඔබතුමා දුන්න ජනවරමට අනුව ඉලක්ක වලට වැඩ කරන්න ඔබතුමා.
இல்லாவிட்டால் எமது பிள்ளைகள் நாட்டை விட்டு சென்று விடுவர். நீங்கள் எமக்கு அளித்த மக்கள் ஆணை மூலம் அந்த இலக்குகளை அடைவதற்காக நாம் பணியாற்றி வருகின்றோம்.
ඒ නිසා මේ රජ නිලධාරී මහතුරු නෝනාතුරු විශ්වාසයක් හදන්න ඕන.
எனவே இந்த அரசாங்கம் திருடுவதற்காக வரவில்லை என்ற நம்பிக்கையை அரசு அதிகாரிகளும் மக்கள் மத்தியில் உருவாக்க வேண்டும்.
මේ ආණ්ඩුව ඇවිල්ලා හොරකම් කරන්න නැතුව ඉන්න විතරක් නෙමෙයි, වැඩ කරන්න. නිලධාරී මහතුරුන්ට විශ්වාසයක් හදන්න ඕන ග්‍රාමීය මට්ටමේදී ආණ්ඩුව හරියට පිළිවෙලට සැලැස්මට වැඩ කරනවා.
அரசாங்கம் கிராமிய மட்டத்தில் சிறப்பாக செயற்படுகின்றது என்ற நம்பிக்கையை அரசு அதிகாரிகள் மத்தியில் உருவாக்க வேண்டும். அதனை பிரதேச சபைகளினால் மேற்கொள்ள முடியும்.
ඒක ගේන්න පුළුවන් ප්‍රාදේශ සභාවට.
1000 கிராமிய வீதிகளை அபிவிருத்தி செய்யும் வேலை திட்டத்தின் கீழ் கிளிநொச்சி கண்டாவளை கல்மடு நகர் கிராமத்தில் 7ஆம் யூனிட் 3ஆம் வீதியின் அபிவிருத்தி பணிகள் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் க. இளங்குமரன், கண்டாவளை பிரதேச செயலாளர், துறைசார் திணைக்கள தலைவர்கள் உள்ளிட்டோர் பங்கேற்றிருந்தனர். 47 மில்லியன் ரூபாய் செலவில் 1 கிலோமீட்டர் வீதியின் அபிவிருத்தி பணிகளை இன்று ஆரம்பிக்கப்பட்டன.
இந்த நாட்டில் இனிமேலும் இனவாதம் என்பது வரக்கூடாது, யுத்தம் என்பது தோற்றுவிக்கப்படக்கூடாது. புதியதொரு கலாச்சாரத்தை உருவாக்கி நல்லதொரு பாதுகாப்பான நாட்டை எதிர்கால சந்ததிக்கு ஒப்படைப்பதே எமது இலக்கு. தமிழ் மக்களுக்கு கடுகளவேனும் துரோகம் செய்யாத அரசாங்கமாக நாங்கள் திகழ்வோம். இந்த அதிகாரத்தை மக்களிடமே பெற்றுக் கொடுத்திருக்கிறோம். இந்த வடமாகாணத்தை அபிவிருத்தி செய்வதே அனுரத்தோழரின் இலக்கு.
மன்னார் முருங்கன் நானாட்டான் செம்மன்தீவு 4ஆம் குறுக்கு வீதியின் அபிவிருத்தி பணிகள் பாராளுமன்ற உறுப்பினர் மானா ஜெகதீஸ்வரனினால் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. 730 மீட்டர் நீளமான இந்த வீதியின் அபிவிருத்தி பணிகள் 21 மில்லியன் ரூபாய் செலவில் முன்னெடுக்கப்படவுள்ளன.
வடக்கு மாகாணத்துக்கு இம்முறை வரவு செலவு திட்டத்திலே ஒதுக்கப்பட்ட 5000 மில்லியன் ரூபாய் கிராமப்புற வீதிகள் அபிவிருத்தி செய்வதன் நிதியிலே இந்த வேலை திட்டம் ஆரம்பமாக இருக்கின்றது. மன்னார் மாவட்டத்திலே ஏனைய வீதிகள் பலவும் இந்த செயற்திட்டத்தினூடாக செய்யப்பட இருக்கின்றது. வருகின்ற காலத்திலே எங்களுடைய இந்த தேசிய மக்கள் சக்தியின் ஆட்சியிலே மன்னார் மாவட்டத்தை முழுமையாக விருத்தி செய்வதற்குரிய பல்வேறுபட்ட முன்மொழிவுகளை நாங்கள் முன்வைத்திருக்கின்றோம்.
மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் கும்பிலாமடு வீதியின் அபிவிருத்தி பணிகள் 30 மில்லியன் ரூபாய் செலவில் இன்று ஆரம்பிக்கப்பட்டன. நிகழ்வில் பாராளுமன்ற உறுப்பினர் கந்தசாமி பிரபு, மட்டக்களப்பு மாவட்ட செயலாளர் உள்ளிட்ட அதிகாரிகள் பங்கேற்றிருந்தனர்.
மட்டக்களப்பு மாவட்டத்திலே 14 வீதிகள் மொத்தமாக ஆரம்பிக்கப்பட இருக்கின்றது. கடந்த காலங்களே நாங்கள் பல வாக்குறுதிகள் வழங்கியதாகவும் அந்த வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படவில்லை என்ற பல விடயங்களை எதிர்க்கட்சியினரும் விமர்சனங்களுக்கு உள்ளாக்கியிருந்தார்கள். இன்று நாங்கள் அந்த விமர்சனங்களையும் தாண்டி இன்றை நாங்கள் வழங்கிய வாக்குறுதிகளை படிப்படியாக நிறைவேற்றி வருகின்றோம். இன்னும் பல விடயங்களை நாங்கள் செயற்படுத்த தயாராக இருக்கின்றோம்.